ஆ, இன்றைய நாளிலும் அஹ், நான் வந்து பேசுவதற்காக அஹ், எடுத்து யோசிச்சு வச்சிருந்தது என்ன அப்படின்னா, சிலுவை பாடுகள் ரிலேட்டட் பத்தி தான். ஸோ சிலுவை பாடுகளில் மரியாளின் பங்கு, அந்த அந்த தலைப்பை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து வாக்குத்தத்த வசனத்தை தேடி எடுத்து அதுக்கு அதுக்குரிய ரெஃபரன்ஸ் வசனங்கள்லாம் தேடி பேச தெரியாது, அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. ஸோ நான் டெய்லி பைபிள் வாசிக்கும் போது சில இன்சிடென்ட்ஸ் வந்து நம்ம பர்சனலா திங்க் பண்ணி பார்ப்போம்ல, நம்ம லைஃபோட திங்க் பண்ணி. ஸோ அதே அந்த மாதிரி மரியாளோட பங்கு வந்து சிலுவை பாடுகள்ல மரியாளுக்கு என்ன பங்குங்கிறத பத்தி ஆஹ் பேசலாம்னு இருக்கேன். ஸோ எடுத்தவங்க வாசிங்க, லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாம் வசனம். லூக்கா இரண்டாம் அதிகாரம்.
பின்னும் சிமியோன் அவர்கள் பின்னும் சிமியோன் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதோ அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளம் ஆவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
உம்.
உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான்.
ஆமென் ஆமென். சோ இந்த இடத்துல இந்த இந்த இட- இந்த வசனம் எதுக்கு வருது அப்படின்னா, சிமியோன் வந்து மரியாளை பார்த்து சொல்றாங்க, அவர்களை ஆசீர்வதித்து தாயாகிய மரியாளை நோக்கி அப்படின்ட்டு, அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறது. சோ இஸ்ரவேலில் அநேகர், அதாவது பாவிகள், ஆண்டவரை விரோ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்க விழுகிறதற்கும், ரட்சிப்பை அடைந்தவர்கள் வந்து அவரை ஏற்றுக்கொள்வதற்கும் அவர் ஒரு அடையாளமா ஆவாரு, இயேசுவான ஒரு அடையாளமா இருப்பாங்க. உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். சோ இந்த வசனம் தான் நான் வந்து மேற்கோள் பண்ணியிருக்கேன். உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். இந்த- இந்த வசனம் வந்து சிமியோன் வந்து மரியாளிடம் சொல்றாங்க. சோ இது இதுல இது நமக்கு அஹ், என்ன புரியுது? இந்த உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் அப்படிங்கிறது மரியாள் கிட்ட ஏன் சொல்லணும் சிமியோன் வந்து? சோ இயேசுவோட சிலுவை பாடுகள்ல வந்து மரியாளுக்கும் பங்கு இருக்கு. மரியாளையும் அந்த சிலுவை பாடு வந்து பாதிக்கும். அந்த மரணம் வந்து மரியாளோட ஆத்துமாவையும் பாதிக்கும். சோ அதுக்காக தான் வந்து இத சிமியோன் வந்து முன்கூட்டியே சொல்றாரு. சோ சிமியோன் எப்ப ஏசப்பாவை மீட் பண்றாங்க அப்படின்னா, ஏசப்பாவை வந்து அவங்க பிறந்து அவங்க விருத்த சேதனம் பண்ண போகும்போது சிமியோன் சிமியோன் கிட்ட அஹ், நீ கிறிஸ்துவை காணும் முன் மரணம் அடைய மாட்டாய் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லியிருப்பாங்க. சோ அந்த அந்த இது- அதை வச்சு அவரை வந்து இயேசுவானவரை குழந்தையா கையில ஏந்தும் போது அவரை வந்து இந்த வசனங்களை தீர்க்க தரிசனமா சொல்றாங்க, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் அப்படின்ட்டு. சோ மரியாள் வந்து என்ன பண்றாங்க அந்த நேரங்கள்லன்னா, அவர் சொன்னதை எல்லாத்தையுமே மனசுல அஹ், இருத்தி வச்சுக்கிற ஒரு நல்ல ஒரு ஸ்திரீயா தான் அவங்க இருக்கிறாங்க. சோ இத நம்ம எடுத்த இதை எடுத்து வாசிக்கலாம். லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பது டு ஐம்பத்தி ரெண்டுல வாசிக்கும் போது, நானே சொல்றேன், நாற்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டுக்குள்ள வாசிக்கும் போது, சோ ஆஹ் ஐம்பத்தி ஓராவது வருஷத்துல வந்து அவருடைய தாயார் இந்த சங்கதி எல்லாம் தன் இருதயத்திலே வைத்துக் கொண்டாள் அப்படின்னு இருக்கும். சோ இயேசுவை பத்தி ஒவ்வொருத்தரும் சொல்ற விஷயங்களை வந்து அவங்க தாயாகிய மரியாள் வந்து இருதயத்திலே வச்சு வச்சுக்கிறாங்க. அது நம்ம கூட சில விஷயங்களை சின்ன வயசுல நம்ம பையன் பண்றதோ பிள்ளைங்க பண்றதையோ ஞாபகம் வச்சிருப்போம். நம்ம அம்மா ஞாபகம் வச்சுப்பாங்க, நீ சின்ன வயசுல அந்த மாதிரி பண்ணுவ, அப்ப அந்த அந்த அங்கிள் வந்து உன்னை இப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க. சோ அதே மாதிரி இவங்களும் வந்து இயேசுவ பாலகனாகிய இயேசுவை பத்தி சொல்லப்படுற ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து இருதயத்துல நிறுத்தி வச்சுக்கிறாங்க. சோ இது முதல்ல இது மரியாள் இது இது அவங்களுக்கு முதல்ல மரியாளுக்கு எப்படி தரிசனம் கிடைக்குது அப்படின்னா, அவங்க கன்னியா இருக்கும்போது, திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து கன்னி பிராயத்துல இருக்கும்போது தேவதூதனால அவங்களுக்கு ஒரு தரிசனம் கிடைக்குது. சோ மரியாளை வந்து தேவதூதன் வந்து வாழ்த்துறாரு. ஒன்னாவது அதிகாரத்தை எடுத்து பார்த்தோம்னா ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல இருந்து உம் முப்பத்தி முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் தேவதூதன் கிட்ட டைரக்டா மரியாள் வாழ்த்துதல் பெறாங்க. சோ அதுல வந்து அஹ் மரி தேவதூதன் எப்படி வாழ்த்துறாரு, கிருபை பெற்றவளே வாழ்க, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்ன்ட்டு அதுல நிறைய வாழ்த்துதல் சொல் சொல்லிட்டு ஆஹ் உன்னிடத்துல பிறக்க போற குழந்தை வந்து தாவீதின் சிங்காசனத்தை சிங்காசனத்துல வீற்றிருப்பாரு, ராஜ்யத்திற்கு முடிவில்லை அப்படின்ட்டு ரொம்ப ஆசீர்வாதமான வாழ்த்துதலை வந்து தேவதூதன் கொடுக்கிறாரு. சோ மரியாள் இதை நான் எப்படி நம்புவேன் அப்படின்னு அவங்க திகைக்கும் போது, உன்னோட உன்னோட இனத்தாலான எலிசபெத்துக்கு இது ஆறாவது மாசம், நீ வேணா அஹ் அஹ் நீ அதை நம்புறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது எலிசபெத் மரியாள் வந்து எலிசபெத்தை பார்க்க போகும்போது எல் மரியாளோட குரல் கேட்டதுமே எலிசபெத் அம்மாவோட வயித்துல இருக்கிற குழந்தை துள்ளிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எலிசபெத்துமே மரியாளை வந்து வாழ்த்துறாங்க. என் ஆண்டவருடைய தாயார் குரலை கேட்டதும் என் பிள்ளை வந்து துள்ளிருச்சு, அஹ் விசுவாசத்திலே பாக்கியவதி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. சோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து ஃபுல்லா வாழ்த்துதல், மரியாள் கிடைச்சது ஃபுல்லாவே வாழ்த்துதல். சோ மரியாள் வந்து ரொம்ப சந்தோஷத்துலதான் அவங்க இருக்கிறாங்க அந்த நேரங்கள்ல. சோ அதுல வந்து மரியாள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாற்பத்தி எட்டாவது வசனத்துல இருந்து ஒன்னாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் பார்க்கும்போது, சோ மரியாள் வந்து வல்லமையுடையவர் மகிமையானவளை எனக்கு செய்தார்ன்ட்டு சோ அவங்களோட சந்தோஷத்தின் நிறைவுல அவங்க வந்து அந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுடைய இரக்கம் பெரியது, தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதுன்னு சொல்லிட்டு மரியாள் வந்து டைரக்டா தெய்வதூதன்ட்ட வாழ்த்துதல் வாங்கியிருக்கிறாங்க, எலிசபெத் கிட்ட வாழ்த்துதல் வாங்கியிருக்காங்க. சோ இவ்வளவு வாழ்த்துதலையும் வாங்கி வாங்கி அவங்க வந்து ஒரு மன நிறைவா அவங்க வந்து ஆண்டவருடைய பிறப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஒரு தாயா இருக்கிறாங்க. சோ இந்த நேரத்துல வந்து மரியாள் வந்து பரிசுத்தமா வாழ்ந்ததுனாலதான் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளுறக்குரிய ஒரு பாக்கியத்தை வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா ஆஹ் நான் வந்து இதுக்கு இதுக்கு ஸ்டடி பண்ணும்போது மரியாளுக்கு ஒரு ஆவரேஜா ஒரு பதினெட்டு டு இருபது வயசுக்குள்ள இருக்கும் அவங்களுக்கு வந்து தரிசனம் கிடைக்கும் போது அப்படின்ட்டு எனக்கு வந்து நோட்ஸ் கிடைச்சது. சோ அப்ப வந்து சிறு பருவம் தான், சிறு இளம் வாலிப பருவம் தான் மரியாளோட ஸ்டேஜ். சோ அப்ப வந்து ஆஹ் மரியாள் வந்து அந்த அந்த நேரத்துல அவங்களுக்கு நிறைய பரிசுத்தமா வாழ்ந்தாலும் நியாய பிரமாணத்துல இருக்கிற தீர்க்க தரிசனங்கள் எல்லாத்தையுமே அறிந்திருந்தாலும் அதோட ஆழ்ந்த கருத்துக்கள் வந்து மரியாளுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். சோ இயேசுவோட பிறப்பு பற்றியும் அவரோட பாடு சிலுவை மரணங்களை பற்றியும் உள்ள தரிசன வார்த்தைகள் எல்லாமே மரியாளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதோட ஆழம் வந்து தெரியாம இருந்திருந்திருக்கலாம். சோ அவங்க வந்து அதை வந்து அவங்க பெருசா அவங்க அந்த நேரத்துல அந்த இளம் வயதுல அதை யோசிச்சிருக்க மாட்டாங்க. சோ ஆஹ் நமக்கு ஒரு பையன் பையன் பிறப்பான், அவன் வந்து இஸ்ரவேல் ஜனத்தை ஆளுவான், சகல ஜனங்களையும் ஆளுகிற மகனா பிறப்பான் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாளை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி குழந்தை பிறக்கிற நேரத்திலையும் மேய்ப்பர்கள் வந்து மேய்ப்பர்களுக்கு தரிசனம் கிடைச்சு மேய்ப்பர்களும் வந்து மரியாள்கிட்ட வந்து வாழ்த்துறாங்க. சோ மரியாள்கிட்ட வந்து சொல்லும் போது இந்த மாதிரி தேவதூதன் எங்களுக்கு வந்து தரிசனமானாரு, இயேசுப்பாவோட பிறப்பை அறிவிச்சாங்க, நாங்க பிள்ளையை பார்க்க வந்திருக்கோம் சொல்லும் போது ஆஹ் மெய் தேவதூதன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் எல்லா ஜனங்களுக்கும் ஆளுகிற ரட்சகர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அது எல்லாமே மேய்ப்பர்கள் சொல்லும் போது மரியாளும் அந்த அந்த விஷயங்களை வந்து அவங்க நினைவுல வந்து வச்சுக்கிறாங்க. ஒன்னாவது அதிகாரம் உம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் பார்க்கும்போது மரியாளோ அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து சிந்தனை பண்ணினாள். சோ மேய்ப்பர்கள்ட்ட இருந்து வருகிற வாழ்த்துதலையும் மரி மரியாள் வந்து உள்வாங்கி அதை திங்க் பண்றாங்க. சோ ஐம்பத்தி ஓராவது வசனத்துல ஆஹ் இந்த இந்த சங்கதி எல்லாம் தன் இருதயத்திலே வைத்துக் கொண்டாள் அப்படின்ட்டு வருது. சோ இது வந்து குழந்தை பருவத்துல நடந்தது, இயேசுவானவரோட குழந்தை பருவத்துல நடந்த இன்சிடென்ட். சோ மரியாள் இது எல்லாத்தையுமே உள்வாங்கி கொள்றாங்க. அதுக்கப்புறம் சிமியோன் கிட்ட இருந்து உன் ஆத்துமாவே பட்டயம் உருவி போகுங்கிற வார்த்தையும் வருது. சோ அதையும் அவங்க அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஏசப்பா வந்து ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை பார்க்கும்போது அவர் வந்து ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமா விருத்தி அடைந்தார் வரும். சோ அதுக்கப்புறம் ஏசப்பாவோட பருவங்கள் பத்தி வாலிப பருவத்தை பத்தி நமக்கு எதுவுமே பைபிள்ல தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் நேரா ஏசப்பாவோட ஊழியம் முப்பது வயதுக்கு அப்புறம் அவங்க ஊழியம் பண்ற இதுதான் அஹ் விஷயங்கள் தான் நம்ம வேதத்துல அதிகமா வாசிக்கிறோம். சோ அந்த டைம்ல வரும்போது ஏசப்பா வந்து முப்பது வயசுக்கு அப்புறம் அவங்க ஊழியம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அநேக மக்கள் அநேக அற்புதங்களை செய்யறாங்க, அநேக மக்களை வந்து அவங்க பின்தொடர்ந்து போறாங்க. சோ அப்போ மரியாள் வந்து ஒரு தாயா அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, ஓகே நம்ம இப்ப ஆண்டவர் நம்ம கிட்ட சொன்ன தீர்க்க தரிசனங்கள் வாழ்த்துதெல்லாம் நிறைவேறும்னு நினைக்கிறேன். சோ நிறைய மக்கள் வந்து நம்ம மகனை பின்பற்றி போறாங்க அப்படின்ட்டு அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஆனாலும் அந்த கேப்ல மரியாளுக்கு வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அவங்க அதிகமா வளர்ந்திருப்பாங்க. ஏன்னா இளம் தாயா ஒரு பதினெட்டு டு இருபது வயசுக்குள்ள இருந்தவங்க வந்து ஏசப்பா முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஊழிய சுவிசேஷ பணிக்கு வர்றாங்க. சோ அந்த முப்பது வருஷம் போது மரியாள் கிட்டத்தட்ட ஐம்பது வயசு கிட்ட வந்துருவாங்க. சோ அப்ப அவங்க அந்த நியாய பிரமாணத்துல இருக்கிற ஆழ்ந்த கருத்துகள் எல்லாமே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சோ மரியாள் வந்து அத அவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆனா உள்ள அப்சர்வ் பண்ணிதான் வச்சிட்டு இருக்கிற மாதிரிதான் நம்ம வாசிக்கிறோம். எல்லாத்தையும் அவங்க வந்து இருதயத்துக்குள்ள வைத்துக் கொண்டாள் வைத்துக் கொண்டாள்னு சொல்லிட்டு.
சோ ஏசப்பா வந்து சிலுவை பாடு மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படும் போது மரியாள் வந்து எப்படி ஃபீல் பண்ணிருப்பாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு த மரியாளுக்கு என்ன இருந்தாலும் ஏசப்பா வந்து ஒரு மூத்த பிள்ளை. சோ மரியாள் வந்து ஆஹ் தாய் பாசம் தாய் பாசத்தோ தாய் பாசத்திற்கும் ஆஹ் பிதாவ பிதாவினுடைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறதற்கும் இடையில ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அவங்க சந்திச்சிருப்பாங்க அந்த நேரத்துல. நம்மளும் கூட, நான் கூட எங்க அம்மா வந்து சிக்காகி இறக்க போற நேரத்துல வந்து ரொம்ப எங்க வீட்டுல எல்லாருமே ரொம்ப சஃபர் ஆக தான் செஞ்சோம். ஏன்னா எங்க அம்மா ஹார்ட் அட்டாக் வந்தது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம். ஸோ அந்த நேரத்துல தெரிஞ்சிருச்சு, ஆஹ் ஓகே அம்மா பிழைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் ரீட் பண்றோம், ஸோ புரியுது. இருந்தாலும் இருதயம் வந்து நம்ம மூளைக்கு ஞான மூளைக்கு தெரியுது பிழைக்க மாட்டாங்க. ஆனா இருதயம் ஏற்றுக்கொள்ள மறுக்குது, அம்மா பிழைச்சு வந்துடும்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு உட்காந்து அழுது ப்ரே பண்ணிட்டு தான் கிடந்தோம். அப்பா வந்து ஐசியூல இருந்து ஒரு சிஸ்டர் வந்து கிறிஸ்டியன், அவங்க வந்து சொன்னாங்க, நீங்க இப்படி வந்து நீங்க அப்படி ஒவ்வொருத்தரா அப்படி ஜெபம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி சமாதானமா அவங்களோட ஆத்மா போகும், நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் திருப்பி நான் அப்பா அண்ணன் எல்லாருமே சேர்ந்து சரி ஓகே அப்படின்ட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க ஆரம்பிச்சோம். ஆஹ் அந்த மாதிரி அந்த அப்போ இதுதான் நமக்கு தெரியுது என்ன நடக்குங்கிறது தெரியுது. ஆனா வந்து இருதயம் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்குது. அதே போல ஒரு நேரத்துல மரியாள் இருக்கிறாங்க. மரியாளுக்கு வந்து பிதாவோட தீர்க்க தரிசனங்கள் நிச்சயம் நிறைவேறும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே அந்த ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் முழுவதுமே கிறிஸ்துவோட பாடு மரணத்தை பற்றி தான் இருக்கும். சோ அந்த அது எல்லாமே மரியாளுக்கு தெரிஞ்சிருக்கும் போது இப்படிதான் நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம மகன் வந்து ஒப்பு கொடுக்கப்படுவான் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அவங்க வந்து அவங்களோட தாய்ப்பாசம் வந்து அதுக்கும் இதுக்கும் இடையில அவங்க பயங்கரமா ஒரு மிகுந்த ஒரு மன அழுத்தத்துக்குள்ள அவங்க போயிருப்பாங்க. சோ அப்போ அவங்க இருதயம் வந்து நம்ம ரொம்ப நம்ம ரொம்ப கஷ்டப்படும் போது நம்ம சொல்லுவோம்ல, என் நெஞ்ச யாரோ ஈட்டியால குத்துற மாதிரி இருக்கு, கசக்கி புளியற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப பாரமா இருக்குன்னு நம்ம வந்து எங்கேயாவது தனிமையை தேடி உடஞ்சு அழுறதுக்கு தேடுவோம். ஆண்டவர் பாதத்துல உட்காந்து சில நேரம் அழுவோம், அப்பா என்னால தாங்க முடியல, என் மனசு வலிக்குது அப்படின்ட்டு, என்னால இந்த பிரிவை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்ட்டு. நான்லாம் நிறைய மாசங்கள் எங்க அம்மாவை நினைச்சு ரொம்ப உடஞ்சு உடஞ்சு அழுதுட்டு இருந்திருக்கேன். சோ மரியாளுக்கு இந்த அந்த மாதிரி ஒரு இறுகலான சூழ்நிலை, மரியாளுக்கு இருதயத்தை இறுக்கி பிடிச்சு ஈட்டியால குத்துற மாதிரி ஆஹ் அவங்களால வந்து ஆஹ் என் பையன் உரிமை கொண்டாட முடியாது, ஆஹ் பிதாவுகிட்ட ஒப்பு கொடுக்கணும், ஒப்பு கொடு கொடு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்குதான் அந்த ஒரு அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தின் பேர்லதான் மரியாள் கிட்ட வந்து இயேசுவானவர் குமாரனா கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. சோ மரியாள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு போராட்டத்துக்குள்ள அப்போ வந்து போறாங்க. சோ இது வந்து மரியாள் வந்து எனக்கு என்ன அப்படின்ட்டு அவங்க இருக்கல, அவங்க வந்து ஒரு ஒரு தாய் பாசத்திற்கும் அவங்க வந்து ஆண்டவருடைய வார்த்தைகள் வந்து வாக்குத்தத்தங்கள் நிறைவேறதுக்கும் இடையில அவங்க வந்து பயங்கரமா ஒரு போராட்டத்தை சந்திக்கும் போதுதான் வந்து அவங்க அதிகமான ஒரு மன அழுத்தத்துக்குள்ள போறாங்க. சோ இந்த சிமியோன் சொன்ன ஒரு இந்த வார்த்தை, உன் ஆத்துமாவே ஒரு பட்டயம் உருவி சொல்லும், இந்த வார்த்தை வந்து இந்த இடத்துலதான் இந்த இடத்த மரியாள் ஃபேஸ் பண்ணி இதெல்லாம் போகணுங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ட்டு நான் வந்து நான் எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் அந்த மாதிரி யோசிச்சேன். ஸோ இதுல ஆனா மரியாள் இது லாஸ்ட்ல என்ன பண்றாங்கன்னா ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடு ஒப்பு கொடுத்ததுனாலதான் வந்து சகலமும் நடந்திருக்கு. ஏன்னா ஆஹ் நான் நான் ஃபுல்லா ரீட் பண்ணி பார்த்ததுல ஆண்டவருடைய சிலுவை மரணத்துல மரியாள் வந்து கதறி அழுத மாதிரி பைபிள்ல எங்கேயுமே நான் வசனம் ரீட் பண்ணல. சோ எனக்கு தெரியல, ஒருவேளை நீங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. ஆனா மரியாள் வந்து எதுலயுமே கதறி அழுத மாதிரி சி- எந்த ஒரு வேத வசனங்களுமே இல்ல. மது- மரியாள் நின்னு ஆனா எல்லா இடத்துலயும் கூடவே நிக்கிறாங்க, சிலுவையின் அருகே நிக்கிறாங்க. நிக் கூடவே நிக்கும் போதுதான் வந்து யோவான் பத்தொன்பது இருபத்தாறா இருபத்தஞ்சு இருபத்தாறுல பார்க்கும்போது ஒரு சிலுவை அருகே நிக்கும் போதுதான் ஏசப்பா வந்து யோவான் கிட்ட ஆஹ் உன் ம- உன் தா ஸ்ரீ அதோ உன் மகன், ஆஹ் இது உன்னோட தாயின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உறவை உருப்ப ஏற்படுத்தி உருவாக்குறாங்க. சோ அந்த மாதிரி சூழ்நிலை மரியாள் ஃபுல்லா கூடவே தான் இருக்கிறாங்க. அவங்களால விட்டு விலகி போக முடியல. ஏன்னா அப்படியே சரி ஆண்டு பார்த்துப்பாரு பிதா பார்த்துப்பாரு விலகி போக முடியல. முழு நேரமும் கூடவே இருக்கிறாங்க. சோ இயேசுவை வந்து அவரு ஒப்பு கொடுக்கப்பட்டாச்சு, ஆண்டவருடைய ஜீவன் வந்து பிதா கையில பிரிஞ்சு போயிடுச்சு, அடக்கம் பண்ணியாச்சு. ஆனாலும் அது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் இல்ல, தன்னோட மகனோட மரணத்தை கண் முன்னே பார்த்து அவ பட்ட வேதனைகள் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கும்போது அந்த தாய் எவ்வளவோ துடிச்சிருப்பாங்கல்ல. நம்ம கூட நம்மளோட பிள்ளைங்களுக்கு சின்ன ஒரு அடிபட்டா கூட எவ்வளவு நம்ம டென்ஷன் ஆகுறோம், பதறோம் கிடந்து, ஃபீவர் அதிகமாயிடுச்சுன்னா துடிக்கிறோம் கிடந்து, ஐயோ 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 சொல்லிட்டு. ஆனா ஒரு வாலிப வயசுல இருக்கிற ஒரு மகன் ராஜாவா வருவான் அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. சோ எல்லாம் இவ்வளவு அற்புதம் செய்யறான் நம்ம பையன், நிச்சயம் வந்து அவன் தாவீதின் ராஜாவா அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவா வருவாரு அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. ஆனா அந்த ராஜ்ய பாரம் வேற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள போகும்போது அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அவங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆஹ் டிப்ரெஷன்ல போயிருப்பாங்க, அவங்க அது வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியாது, நம்மளால அது வார்த்தையில சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு வலியை தான் மரியாள் அனுபவிச்சிருப்பாங்க. சாதாரண ஒரு அடிக்கே நம்ம இவ்வளவு பதறோம்னா கண்ணு முன்னாடி என்னதான் அவங்க ஆண்டவரால கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியினால வந்த பிள்ளையா இருந்தாலுமே பிரசவ வேதனையை அனுபவிச்சுதான் அவங்க அந்த பிள்ளைய வந்து பெற்றெடுக்கிறாங்க. அப்போ அவங்க இருதயம் எந்த அளவுக்கு அந்த நேரத்துல ஆஹ் நொறுங்கி விழுந்திருக்கும். அது அது வந்து ஆஹ் ஆண்டவர் தான் அந்த நேரத்துல அவங்கள பலப்படுத்திருக்கணும், ஆஹ் பிதாவானவர். சோ அப்போ இயேசுவை வந்து அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணிட்டு சோ அந்த மூணாவது நாள் வந்து மகதலேனா மரியாள் போற போறாங்க. சோ மகதலேனா மரியாள் கூட சில ஸ்திரீகளும் கூட போற மாதிரி வசனம் இருக்கு. சோ அதுல லூக்கா இருபத்தி நாலு பத்து வாசிங்களேன் யாராவது எடுத்தா. லூக்கா இருபத்தி நாலு பத்து.
இவைகளை அப்போஸ்தலருக்கு சொன்னவர்கள் மகதலேனா மரியாளும் யோவன்னாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் இவர்களுடனே கூட இருந்த மற்ற ஸ்திரீகளுமே.
ஆஹ் அதான் யாக்கோபின் தாயாகிய மரியாள். சோ அந்த யாக்கோபின் தாய்ங்கிறது வந்து நம்ம இயேசுவின் தாயாகிய மரியாள் தான். ஏன்னா மத்-, இது நானே சொல்றேன், மத்தேயு பதிமூணு ஐம்பத்தஞ்சுல இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, சீமோன், யூதோ யூதா என்பவர்கள் இவன் சகோதரர்கள் அல்லவா அப்படின்ட்டு அவங்க வந்து பேசுவாங்க. அங்க இருக்கிற மக்கள் பேசும்போது இந்த யாக்கோபு யோசே வந்து அவங்களோட ஆஹ் சகோதரர் அப்படின்னா யாக்கோபின் தாயாகிய மரியாளுங்கிறது வந்து நம்மளோட ஆஹ் இயேசுவோட தாயாகிய மரியாள் தான். சோ மரியாளும் வந்து அந்த மூணு நாள் அவங்களும் நம்ம பையன் அங்க ஊழியம் பண்ணிட்டு இருந்த நேரத்துல உயிரோட வந்துருவான்னு சொன்னா சொல்லியிருக்கிறாரே, அப்போ உயிரோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவன் வரும்போது நானும் போய் நின்னு பாப்பேன், என் பிள்ளைய முத ஆளா பாக்கணும் அப்படின்ட்டு அவங்களுமே அஹ் மகதலேனா மரியாள் எல்லாருமா சேர்ந்து எல்லாருமே ஒன்னாதான் ஒண்ணு சேர்ந்து ஓடி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆளுக்கு ஒரு திசையில ஓடி இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் போகணும் போகணுங்கிற மாதிரி. சோ அப்படி போயிருக்கும் போது அவர் உயிரோட நம்ம ஆண்டவர் எழுந்துட்டாரு. சோ அதுதான் என்ன வசனம், யோவான் பதினாறு முப்பத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். சோ இந்த உபத்திரவம் வந்து எவ்வளவு ஒரு கொடுமையான உபத்திரவம், மரியாள் சந்திச்ச உபத்திரவம். ஆனாலும் அவங்க வந்து பிதா பிதாவோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு அவங்க அவங்கள திடப்படுத்தி நின்னதுனாலதான் வந்து ஆண்டவரால இயேசுவால உலகத்தை ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அந்த நேரத்துல மரியாள் வந்து தாய் பாசத்தை வச்சு அவங்க ஒப்பாரி வச்சுட்டு இருந்திருந்தாங்கன்னா பிதாவால வந்து அவங்க சித்தத்தை வந்து நிறைவேற்றிருக்க முடியாது. ஏன்னா நம்ம ஆண்டு பிதா வந்து அவர் இரக்கமுள்ள தேவனாதான் இருக் இருக்கிறாங்க. சோ மரியாள் வந்து அகேன்ஸ்டா நிக்கும் போது பிதா வந்து அதுல கொஞ்சம் அந்த விஷயத்துல தயக்கம் காட்டியிருக்கதான் முடியும். ஏன்னா அப்படி இருக்கும்போது நியாயப்பிரமாணம் வந்து நிறைவேறிருக்க வாய்ப்பு இல்லாம போயிருந்திருக்கும். ஆனா மரியாள் வந்து பிதாவோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததால நியாயப்பிரமாண தீர்க்கதரிசன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறி நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து உலகத்தை ஜெயிக்கிறவராக மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புகிறார். சோ இதுலதான் சோ இதுல இருந்து நான் இந்த இந்த கண்டென்ட்ல இருந்து அஹ் நான் வந்து என்ன அஹ் புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். சோ மரியாள்கிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, சோ மரியாள் ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா பரிசுத்தமா வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. பரிசுத்தமா வாழ் வாழ்ந்து கொண்டிருந்ததுனாலதான் அவங்களுக்கு வந்து தேவனுடைய குமாரனை பெற்றுக்கொள்கிற ஒரு பாக்கியம் கிடைக்குது. சோ நம்மளுமே நம்மள பரிசுத்தமா வாழ கற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது வந்து அஹ் அநேக வாக்குத்தத்தங்களையும் வாழ்த்துதலையும் வந்து மரியாள் வந்து பெற்றுக் கொள்கிறாங்க. டைரக்டா தூதனே வந்து வாழ்த்துறாரு, அவங்க உறவினர்கள் வாழ்த்துறாங்க, உம் மெய்ப்பர்கள் வந்து வாழ்த்துறாங்க. சோ அநேக வாக்குத்தத்தங்களும் வாழ்த்துதல்களும் மரியாளுக்கு கிடைக்கப்பெறுது. சோ மூணாவது வந்து ஆண்டவருடைய தூதனிட்ட இருந்து வாக்குத்தத்தங்களும் வாழ்த்துதலும் வந்தாலுமே மரியாளும் வந்து இந்த உபத்திரவத்தின் பாதையில, இந்த இருதயம் நொறுக்கப்படுகிற ஒரு பாதையில மரியாளுமே அனும அனுமதிக்கப்படுகிறாங்க. ஆண்டவரை பெற்றெடுத்த தாய் அவங்களுக்குமே அந்த மாதிரி ஒரு பாதைகள் வரும்போது நம்மளாம் ஏமாத்துறோம் அந்த இந்த இதெல்லாம் நம்ம தியானிக்கும் போது. ஸோ நாலாவது என்ன பண்றாங்கன்னா, மரியாள் வந்து ஆஹ் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. அவங்களையும் ஆஹ் ஆண்டவராக இயேசுவையும் அவங்க சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. சோ அப்படி ஒப்பு கொடுக்கும் போதுதான் என்ன ஆகுதுன்னா, வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவங்க சுதந்திரித்துக் கொள்றாங்க.
ஏன்னா அதை எப்படி சுதந்திரித்துக் கொள்றாங்க அப்படின்னா, அவர் உயிரோட எழு-, எழுந்ததுனாலதான் வந்து பிதாவானவர் வந்து அவரை வந்து அஹ் பூலோகத்துல எல்லாரும் வந்து அவரை போற்றுவதற்கு ராஜாதி ராஜாவாக உயர்த்துகிறார். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை கொடுத்து அவர் உயர்த்துகிறார். சோ வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளும் போது அது சாதாரணமா நம்ம வாழ்க்கையில நிறைவேறாது. அதுக்கு நம்ம பல ப்ராசஸ தாண்டி வரணும். முதல்ல நம்ம பரிசுத்தமா வாழணும், அதுக்கப்புறம் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொண்ட உடனே எல்லாம் நிறைவேறாது. நிறைய நம்ம கஷ்டங்களுக்கு மத்தியில, பாடுகளுக்கு மத்தியில நம்ம போகணும். போகிற நேரம்லாம் நம்ம சோர்ந்து போகாம, நம்ம முறுமுறுக்காம, ஆண்டவரை பத்தி அங்கலாய்ச்சி கொண்டு அங்கலாய்ச்சிட்டு இருக்கிற அவரோட சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து வந்து நம்ம சுதந்திரித்து கொள்றோம். சோ நம்ம லைஃப்ல எல்லா பலகீனத்துல நம்ம கஷ்டப்படுறோமா, ஆஹ் அப்போ வந்து நம்ம சிலுவையை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில ஜெயித்தவராக காணப்படுகிறார். அவர் வியாதியை அப்ப எல்லா எல்லாத்தையும் அவர் மரணத்தையே ஜெயித்தவர். அவர் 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 சுவிசேஷ காலங்கள்ல மரித்த எத்தனையோ பேரை அவங்க உயிரோட எழுப்பியிருக்காங்க. சோ நம்ம பலகீன நேரத்துல நம்ம வந்து அஹ் சிலுவையை நோக்கி பார்த்து நம்ம ஜெயித்த ராஜாதி ராஜாவா இருக்கிற ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். சோ இப்ப நம்ம ஏதாவது பாவத்துல சிக்கி இருக்கிறோமா, ஆஹ் நம்ம பெரிய பெரிய பாவம் செய்யலைனாலும் நம்மளே மாதிரி இருக்கிறவங்களாம் ஏதாவது ஒரு பாவத்துல யாரையாவது பத்தி பேசுறது, அப்புறம் ஏதாவது ஒரு அடிக்கடி கோவப்படுறது, ஏதாவது ஒரு பாவத்துக்கு நம்மள நம்ம நம்ம வந்து அடிமையாயிட்டே தான் இருப்போம். நம்ம அதை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலுமே நமக்கு வந்து அது அடிமையாயிட்டே தான் இருப்போம். சோ அந்த மாதிரி நேரத்துல நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஜெபி ஜெபிப்போம், ஆனா மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஒழுங்கா இருப்போம், மறுபடியும் தப்பு பண்ணிடுவோம். அந்த மாதிரி நிறைய நம்ம அடிக்கடி அடிக்கடி நம்ம பண்ணும் போதுமே நம்ம சோர்ந்து போகாம திருப்பி திருப்பி நம்ம பாவத்தை உணர்ந்துடலாம், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே இருக்கும்போது நிச்சயம் ஒரு நாள் அவர் வந்து நம்ம அருவருக்கிற பாவத்துல இருந்து நம்ம நிச்சயம் தூக்கி எடுப்பார். அது எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, அது எந்த பாவமா இருந்தாலும் சரி. நான் அடிக்கடி ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு திருப்பி நான் பாவம் தானே செய்யறேன், சோ இந்த பாவத்தெல்லாம் விடவே முடியாது, அதெல்லாம் வந்து சும்மாதான் சொல்றது அப்படின்ட்டு நம்ம மறுபடியும் அந்த பாவத்துக்குள்ள புரளாம நம்ம வந்து நிச்சயம் ஒரு நாள் ஆண்டவர் நம்மளே வந்து விடுவிப்பார். ஆனா நம்ம தினமும் ஜெபிச்சுட்டே இருக்கணும். நம்ம திருப்பி திருப்பி தப்பு பண்றோங்கிறதுக்காக நம்ம அதுக்காக ஜெபிக்காம இருந்துடவே கூடாது. நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். ஏசப்பா நான் அந்த பாவத்தை வெறுக்கிறேன், நான் இந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா திருப்பி திருப்பி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட அதிக அதிகமா ஜெபிக்கணும். அப்புறம் நம்ம குடும்ப குடும்பத்துல இருக்கிற சாபங்கள், நம்ம தலைமுறை தலைமுறையா பின்தொடர்ந்து வர சாபங்கள் இருக்கலாம். இல்லைன்னா பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்ல இருக்கிறோம். இல்லைன்னா ஆஹ் நமக்கு ஆகாதவங்க மூலமாக வந்த பிசாசின் கண்ணிகளா இருக்கலாம். எந்த மந்திரவாத பில்லிசனியா பிரச்சனைகள் எதுவா இருந்தாலுமே நம்ம சோர்ந்து போகாம நம்ம சிலுவை மட்டுமே நம்ம நோக்கி பார்த்து அது அதுல வெற்றி பெற்று நம்ம ஆண்டவரை பற்றி மட்டுமே நம்ம நோக்கி பார்க்கும்போது நிச்சயம் வந்து அவர் நமக்கு எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுதலை தருவார். ஏன்னா நம்ம ஆண்டவர் வந்து சிலுவையில வெறும் உயிரை மட்டும் விடல, அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தவராய் அவர் வந்து அதுல அந்த அந்த பாடு மரணத்தை அவர் நிறைவேற்றுகிறார். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு ரோமர் ரோமர் பனிரெண்டு பனிரெண்டு வசனம். சோ இது வந்து நான் எப்பெல்லாம் எங்க அப்பா கிட்ட புலம்புறோனோ அப்பெல்லாம் எங்க அப்பா இந்த வசனத்தை சொல்லுவாங்க. சோ ஆஹ் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதியை தரித்திருங்கள். சோ எங்க அப்பா சொல்லும் போதெல்லாம் சும்மா இருங்கப்பா, அதை எப்படிப்பா சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்ட்டு ஏதாவது பேசிட்டே இருப்பேன். எங்க அப்பா நீ இதை மட்டும் சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த நேரத்துல ஆஹ் அந்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் ஞானம் இல்லை அப்படின்னாலும் நம்ம தொடர்ந்து நம்ம வேதத்தை அதிக அதிகமா நம்ம வாசித்துட்டே இருக்கும்போது ஆண்டவரே நமக்கு அதுக்குரிய ஞான ஞானத்தை கொடுத்து நம்மளை நடத்துவாரு. சோ நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கணும். என்ன நம்பிக்கை? ஆண்டவர் மேலதான் நம்பிக்கை, அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில நம்ம சந்தோஷமா இருக்கும்போது உபத்திரவம் வரலாம், இழப்புகள் வரலாம், எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம், நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம சூழ்நிலையை தலைகீழ புரட்டி போடுற மாதிரி உபத்திரவம் வரலாம். ஆனா பொறுமையா இருக்க கத்துக்கணும். அவசரப்பட்டு வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகளை குடும்பத்துல பேசிடக்கூடாது. சமாதான குறைவுக்கு ஆண்டவரை பற்றி அறிந்து கொண்ட நம்ம வந்து ஒரு காரணமா இருந்துடவே கூடாது. உபத்திரவத்துல பொறுமையா இருக்கணும். ஜெபத்துல உறுதியா தரித்திருக்கணும். ஜெபத்துல உறுதியா ஏன் தரித்திருக்கணும்? யார் யார் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது? நம்ம இயேசுவானவர் தான் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு மணி நேரமாவது நீங்க விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா அப்படின்ட்டு சீஷர்களை பார்த்து கேக்குறாங்க. சோ ஜெபங்கிறது வந்து அது நம்ம வாழ்க்கையில ஒரு அவசியமான ஒன்று. நம்ம வந்து உம் சும்மா எ- எப்படினாலும் நம்ம ஜெபிக்கலாம். நம்ம சும்மா இருக்கிற நேரம் கூட நம்ம ஜெபிச்சு எல்லாருமே நம்ம இப்போ பெண்களா இருக்கிற நம்ம எல்லாருமே அப்படிதான் இருப்போம். சின்ன விஷயத்துக்குனாலும் நம்ம மனசுல நம்ம இருதயம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டே இருப்போம். ஏசப்பா இந்த இந்த விஷயத்த பாத்துக்கோங்க, அதை பாத்துக்கோங்க, இதை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதோட நம்ம விட்டுறக்கூடாது. நான் எனி டைம் வந்து ஆஹ் ஒரு சிலர் இருப்பாங்க, நான் அந்த மாதிரி ஆட்கள்லாம் சந்திச்சிருக்கேன். அவங்க வந்து முழங்கால் போட்டு ஜெபிக்கவும் மாட்டாங்க, தனியா உட்காந்து ரூம்ல உட்காந்து இருதயத்தை உடைச்சு ஜெபிக்கவும் மாட்டாங்க. ஆனா நான் ஆண்டவரோட உறவாடிக்கிட்டே இருக்கேன், ஏசப்பா என் கூடவே இருக்கிறாங்க, என்கிட்ட பேசுறாங்க பேசுறாங்கன்னுவாங்க. எப்படி பேசுறாங்கன்னு கேட்டா என்கிட்ட பேசுறாங்க. ஏன்னா நான் வந்து எனி டைம் நான் ப்ரேயர் பண்ணிட்டே இருப்பேன். எப்பதான் ப்ரேயர் பண்ணுவீங்க? நான் இந்த கிச்சன்ல நிற்கும் போது ப்ரேயர் பண்ணுவேன், அப்படி ப்ரேயர் பண்ணுவேன், இப்படி ப்ரேயர் பண்ணுவேன், நான் உட்கார்ந்துருக்கும் போது ப்ரேயர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க தனியா நீங்க முழங்கால் போட்டுலாம் ஜெபிச்சு ஜெபி ஜெபிச்சிருக்கீங்களான்னு கேட்டா அதெல்லாம் இல்ல, அந்த அளவுக்குலாம் நான் இல்ல. ஆனா ஏசப்பா என்கிட்ட உறவாடிட்டே இருக்காருமாங்க. சோ என்னால வந்து அப்படிப்பட்ட மனுஷங்கிட்ட நான் வாக்குவாதம் பண்ணல. ஆனா அந்த மனிதர்களை சந்திச்சு வந்திருக்கேன். நான் வந்து நம்ம any time twenty four bar seven நம்ம ஆண்டவரை பத்தி நினைச்சிட்டே இருக்கணும். ஆனாலும் நம்ம வந்து தனிமையா ஆண்டவர்கிட்ட நம்ம இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற பிள்ளைங்களா இருக்கணும். அப்படி நம்ம ஜெபிக்க ஜெபிக்கதான் அவங்க அவரோட வந்து அவரோட பிரசன்னம் வந்து நம்மள வந்து நிரப்பும். சோ ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு எடுத்து வாசிங்க. ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. யாராவது இருக்கீங்களா?
நான் ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. சோ அவர் மரண
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஆமென்.
ஆமென், ஆமென். சோ நம்ம வந்து இந்த நம்ம வசனம், நம்ம தியானிச்ச வசனங்கள் படி வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டாலும் ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும். உபத்திரவத்துல பொறுமையா இருக்கும்போது, இந்த ஜெபத்திலையும் உறுதியா தரித்து இருக்கும்போது, அவர் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து நம் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி விடுவார். நம்ம எந்த ஒரு நிந்தையா இருந்தாலும், நம்ம குடும்பத்தை அழுத்துகிற நிந்தை, நம்மளை பின்தொடர்கிற நிந்தையோ அவமானமோ எதுவா இருந்தாலும் நம் தேவன் வந்து மரணத்தை ஜெயமாக விழுங்கின தேவன் நம்ம எல்லாருடைய முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து நம் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இதை வேற எந்த மனுஷனோ எந்த ஒரு தீர்க்கதரிசியும் சொல்லல, கர்த்தரே இதை சொன்னார் அப்படின்னு போட்டிருக்கு. சோ நம்ம வந்து நம்ம பைபிளை வாசிக்கிறோம், நம்ம வெறுமனே வாசிச்சு ஒரு வருஷத்துல ஒரு வாட்டி நான் பைபிளை முடிச்சிடணும், ரெண்டு வாட்டி முடிச்சிடணும்ட்டு ஏதோ அவசர கதியில படபடன்னு வாசிச்சுட்டு போறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. நம்ம வாசிக்கும் போது நிதானமா அதுல நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கு. வெறும் வாக்குத்தத்தங்கள் மட்டும் நம்ம தேடிட்டு ஓடிட்டு இருந்தோம்னா நமக்கு அதுல இருக்கிற மறைப்பொருட்கள் ஒண்ணுமே சுத்தமா புரியவே புரியாது. சோ அது வந்து ஸ்டோரி மாதிரிதான் இருக்கும். ஆனாலும் நம்ம அதை திருப்பி திருப்பி வாசிக்கும் போது ஆண்டவர் அதுல இருந்து நமக்கு நம்ம லைஃபுக்கு தேவையானது எல்லாமே நம்ம வே-, நம்ம பைபிள்ல இருக்கு. அவர் எல்லாத்தையுமே நமக்கு கற்றுத் தருவார். நம்ம அதை உறுதியா பிடிச்சு கொண்டு அவருக்குள்ள நம்ம இந்த ரெண்டு காலங்களை நிலைச்சிருக்கும் போது நிச்சயமா அவர் எல்லாவித ஆசீர்வாதங்களையும் நமக்கு தந்து நம்முடைய நிந்தையை நீக்கி விடுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான ஒரு தேவ செய்தி. கர்த்தர் மகளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே.